Bharat Mata ki. குறிப்பா சொல்ல போனா மீனவ சமுதாயத்தை சேர்ந்த பெண்கள் நிறைய பேர் வந்திருக்கீங்க, ஆண்களும் வந்திருக்கீங்க. நான் முறைப்படி மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பெரிய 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 தலைவர்கள் எல்லார் பேரையும் எடுத்துட்டு என்னோட பேச்சை குறைச்சிக்கிட்டு அவங்களுக்கு வணக்கம் சொல்றதுக்கு பதிலா எல்லாருக்கும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அவங்க ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லாம விஷயத்துக்கு வரேன். இன்னைக்கு உறுப்பினர்கள் சேர்க்கிறதுக்கான ஒரு முயற்சி நாடு முழுவதிலும் பாரதிய ஜனதா கட்சியில உறுப்பினரா சேர்றதுக்கு மக்கள் கிட்ட போய் வந்து எங்க கட்சியில சேருங்க, எங்க கட்சியில இருக்கிறதுனால என்ன நடக்கக்கூடும் அப்படிங்கிற விஷயத்த எடுத்து பேசுறோம். அந்த கனெக்ஷன்ல தான் இப்ப வந்திருக்கிறேன் நான். அதனால மேடையில இருக்கக்கூடிய, இந்த ஏரியால இருக்கக்கூடிய, தெற்கு சென்னையில இருக்கக்கூடிய, கிழக்கு சென்னையில இருக்கக்கூடிய எங்க கட்சி தலைவர்கள் எல்லாரும் உங்ககிட்ட வந்து தனித்தனியா அப்புறம் பேசுவாங்க. நான் சில பொதுப்படையா இருக்கக்கூடிய விஷயங்களை உங்க முன்னாடி சொல்ல விரும்புறேன். நாட்டிலேயே மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. மிகப்பெரிய கட்சினா என்னங்க? மக்கள் அந்த கட்சியில அந்த நம்பர்ல இருக்காங்கன்றதுனால மிகப்பெரிய கட்சி. கட்சினா பெரிய கட்டடம், அது முக்கியமான பிரதான சாலையில பெரிய கட்டடம், அந்த கட்டடத்துல ஒரு பெரிய 100 அடி உயரத்துல கொடி, அது இல்லைங்க கட்டடம். அது கட்சி, அது இல்லை. கட்சிக்கு கட்டடம் தேவை, கட்டுவோம், ஊர் ஊரா கிராம கிராமமா கட்டுவோம். ஆனா அந்த கட்சியில அந்த கட்சியோட கொள்கையை நம்பி மக்கள் எண்ணிக்கை எத்தனை பேர் இருக்காங்களோ அதை வச்சுதான் பெரிய கட்சி சின்ன கட்சின்னு உருவாகுது. நம்ம கட்சியில ஏன் பெரிய கட்சி, நாட்டிலேயே பெரிய கட்சின்னு ஏன் சொல்றோங்க? நாடு முழுவதுமா எந்த குலம், எந்த ஜாதி, எந்த மதம், சிறியவர்கள் பெரியவர்கள், தாழ்ந்தவர்கள் உயர்ந்தவர்கள் இந்த வித்தியாசமே இல்லாம எல்லாருக்கும் சரியான வாய்ப்பு கொடுக்கிற கட்சி, முக்கியமாக பெண்களை மரியாதையுடன் நடத்தும் கட்சி. அதனால இந்த கட்சி பெரிய கட்சி. எண்ணிக்கையிலையும் நிறைய உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்த மக்களும் இருக்கிறாங்க. அதனால இந்த கட்சி பெரிய கட்சி நம்ம சொன்னோம்னா அதோட அர்த்தம் இப்படிப்பட்ட அர்த்தம், மக்கள் பெரிய நம்பர்ல வந்து சேர்ந்திருக்கிறாங்க. இதனாலதான் எப்ப நம்ம மத்திய அரசுல ஆட்சி அமைச்சாலும் தமிழ்நாட்டிலையும் ஆட்சி அமைப்போம். இங்க முயற்சி கிட்டத்தட்ட 4, 5, 6 வருஷமா எத்தனை பெரிய அளவுல நடந்துட்டு இருக்கு கட்சியில அப்படிங்கிறது தெரியும். ஆனா பார்லிமெண்ட்ல உங்களுக்கு ஒரு சீட்டு கூட வரலீங்களே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, ஒரு சீட்டு கூட வரல, அதை மறுக்க முடியுமா? மக்கள் பாக்குறாங்க. ஆனால் செய்யக்கூடிய காரியம் என்ன? மக்கள் கிட்ட வந்து என்னத்தை பத்தி பேசுறோம், என்ன விதமா பழகுறோம், அரசுல ஆட்சியில பவர்ல இருக்கும்போது எப்படி நடவடிக்கை இருக்குது அப்படிங்கறத மக்கள் பாக்குறாங்க. நாங்க பவர்ல இருந்துகிட்டு மோடி ஐயாவோ இல்ல எங்க மாநிலங்கள் எங்கெங்க நம்ம ஆட்சியில இருக்கோமோ அங்கெல்லாம் எங்க குடும்பத்துக்கு தான், எங்க பொண்ணுக்கு தான், எங்க மாப்பிள்ளைக்கு தான், எங்க பிள்ளைக்கு தான் நாங்க பண்றது இல்லைங்க. எங்க கட்சியில எப்பொழுதும் இல்லை.
கட்சியை வளர்ப்போம். கட்சின்னா என்ன? கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டனையும் வளர்ப்போம். அவங்க கிட்ட இருக்கக்கூடிய நல் குணங்களை எடுத்து சொல்லுவோம். அவங்க அதனால தலைவரா வரக்கூடிய அந்த தருணத்தை கூட ஊக்குவிப்போம். அதனால அந்த கட்சியில இவங்க தான் தலைவர் அவங்களா, அவங்க தான் அவங்களா, இல்ல சில குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் அவங்களா, அதெல்லாம் இருக்காது. யாரு வேணாலும் கட்சியில பெரிய இடத்துக்கு வரலாம். அந்த மாதிரிப்பட்ட கட்சியில இன்னைக்கு நீங்கள் உறுப்பினரா சேரணும்னு வந்து கை கூப்பி உங்க எல்லாரையும் கேட்டு கேட்டு உறுப்பினராக்கிறதுக்கு வந்திருக்கோம். மீனவர்கள் இருக்கக்கூடிய ஒரு குப்பத்துக்கு வந்திருக்கோம். மீனவர்களை, அந்த சமுதாயத்தை நாடு முழுவதிலும் எப்படி நம்ம இன்னும் பலவிதமான திட்டங்களை எடுத்துக்கொண்டு சென்று அவர்கள் முன்னேற்றத்துக்கு உழைக்கணும்ன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். உங்களுக்கு தெரியும், அமைச்சரவை எத்தனையோ இருக்கு மத்திய அரசுல. விவசாயிகளுக்கு ஒரு அமைச்சரவை, பின்தங்கிய வகுப்பினருக்கு சேர்க்கிறதுக்கு ஒரு அமைச்சரவை, இல்ல டிஃபென்ஸ் நாட்டுல தற்காப்புக்கு, இல்ல டிஃபென்ஸ் நம்ம நாட்டை காப்பாற்றணுன்றதுக்கு இருக்கிறதுக்கூடிய டிஃபென்ஸ்க்கு ஒரு அமைச்சரவை. அப்படியா இருக்கும்போது மீனவர்களுக்குன்னு ஒரு தனி டிபார்ட்மெண்ட் ஏற்படுத்தினது மோடி ஐயா. டிபார்ட்மெண்ட் ஆஃப் பிஷரிஸ் எடுத்துட்டு வந்தது நம்ம தான். அதுல எத்தனையோ திட்டங்கள் கொண்டு வந்து மீனவர்களுக்கு இன்னும் நல்ல முன்னேற்றத்துக்கு என்னென்ன வழிவகுக்கணும் அப்படின்னு திட்டங்கள் போட்டார். அவங்க பயிர் எடுக்க, பயிருக்கு விதை விதைக்கும் அந்த காலத்திலேயே லோன், டேர்ம் லோனா கொடுப்பாங்க. அதுக்கு வட்டி குறைச்சல கொடுப்பாங்க. அதுக்கு லோன் கொடுக்கணும், இவர் விவசாயி தான் அப்படின்னு எப்படி தெரியும்? கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு ஒரு கார்டு ஒவ்வொரு விவசாயி கையிலையும் கொடுப்பாங்க. அவர் அந்த கார்டை எடுத்து போய் பேங்க்ல கொடுத்தா அவங்களுக்கு அந்த வட்டி குறைச்சலான லோன் கொடுப்பாங்க. அதை தவிர அவங்களுக்கு எல்லா விதமான ஃபர்டிலைசருக்கு சப்சிடி கொடுக்குறோம். நீங்க போய் ஒரு உரம் வாங்கணும்னா அதுக்கு விலை குறைச்சு கொடுக்கறதுக்கான அதுக்கும் அந்த ஐடென்டி, அந்த கிசான் கிரெடிட் கார்டை வச்சுட்டு அவர் போய் உரம் கடை விற்கிற கடையில போய் உரத்தை வாங்கிக்கலாம். 300 ரூபா ஒரு மூட்டை உரம் வாங்கணும்னா இன்னைக்கு தேதிக்கு விலைன்னா நம்ம இறக்குமதி பண்றோம் அந்த நாட்டுல உரம். நம்மளுக்கு உரம் உற்பத்தி பண்றதுக்கான அந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இல்லை. அந்த இறக்குமதி பண்ணக்கூடிய அந்த உரம் இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு குறைச்சலா இருக்கலாமே தவிர கோவிடுக்கு அப்புறம் 3000 ரூபாய் ஒரு மூட்டை ஆயிடுச்சு. 3000 ரூபாய் ஒரு மூட்டையா இருக்கும்போது நம்ம மார்க்கெட்ல விவசாயிக்கு 300 ரூபாய்க்கு விற்கிறோம் அந்த அதே மூட்டை உரத்தை. மோடி ஐயா அப்பவே சொன்னார், நம்மளுக்கு உணவளிக்கும் விவசாயிக்கு அன்னதாத்தா அப்படின்னு நம்ம சாப்பிடுற அந்த உணவை கொடுக்கக்கூடிய விவசாயிக்கு அந்த விலையை அவங்களுக்கு போடக்கூடாது.
எப்போதும் கொடுத்த அதே 300 ரூபா மூட்டைக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னாரு. இப்படியாக அந்த கிசான் கிரெடிட் கார்டு கையில இருக்கிறதுனால அவங்களுக்கு இந்த சலுகைகள்லாம் அரசின் மூலமா கிடைக்குது. ஒரு முறை என்ன அழைச்சி பிரதமர் ஐயா கேட்டாரு, ஏன் மீனவர்களுக்கு இந்த அதிகாரம் நம்ம கொடுக்க கூடாது? விவசாயி எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நம்மளுக்கு மீனவர்கள். அதனால இன்னைக்கு அந்த கிசான் கிரெடிட் கார்டு அப்படின்னு கொடுக்கறதுல மீனவரும் கடல்ல இருக்கக்கூடிய விவசாயி, கடல்ல மீனை பிடிச்சுக்கிட்டு எடுத்துட்டு வரவர் நிலத்துல எப்படி உற்பத்தி பண்றாரோ அதே மாதிரி விவசாயி தான் கடல்ல இருந்து அவங்க உற்பத்தி பண்றாங்க, அவங்களும் கடல் விவசாயி தான். அதனால இந்த கிசான்ங்கிற அந்த வார்த்தை ஹிந்தியில விவசாயின்ற அர்த்தம் மீனவ விவசாயிகளுக்கும் சேரும் அப்படின்னு இன்னைக்கு அந்த கிசான் கிரெடிட் கார்டு பிஷர்மேனுக்கும் வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க கடன் வாங்கணும்னா உங்களுக்கும் இலவசமா, அதாவது கொஞ்சம் சலுகையோட லோன் கிடைக்கும். நீங்களும் ஒரு தொழில் பண்ணா அதுக்கும் கிடைக்க வேண்டிய எல்லா விதமான சலுகையும் உங்களுக்கும் கிடைக்கும். இதை தவிர மீன் பொருட்களை ஆண்கள் மீனவர்கள் கடலுக்கு போறாங்க, எடுத்துட்டு வராங்க வேட்டைக்கு போய், தெலுங்குல வேட்டைன்னுவாங்க, கடல்ல போய் வேட்டைக்கு போயிட்டு வராரு, கடல்ல இருந்து எடுத்துட்டு வராங்க மீன். அந்த மீனை காய வச்சு ஆற வச்சு பதனிடுறது பெண்கள். அந்த பெண்களுக்கு நம்ம என்ன கொடுக்குறோம்? சின்ன சின்ன லோன்ஸ் கொடுக்க முடியுமா? அவங்க அந்த பொருளை சரியா பேக் பண்ணி இல்ல ஆற வச்சு உப்பு போட்டு பதனிட்டு அதை வெளியில மார்க்கெட்டுக்கு எடுத்து போனோம்னா எப்படி? அதுக்கும் ஒரு திட்டம் போடுங்கன்னா. அதனால விவசாயிகளுக்கு ஆண்களோ பெண்களோ FPO, அதாவது ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் ஒண்ணு பண்ணுங்க. அவங்க உற்பத்தி பண்ற பொருளை வித்து அதுல இருந்து ஆதாயம் சம்பாதிக்கிறதுக்கான ஒரு FPO அப்படிங்கிற ஒரு குழுமத்தை அமைங்க. நார்மலா கோஆபரேட்டிவ்வாங்க, கோஆபரேட்டிவா இருக்கலாம். ஆனா கோஆபரேட்டிவ்ல ஆதாயம் அவ்வளவா கிடைக்கிற மாதிரி தோணலையே, அதனால இது வேற ஒரு விதமா பண்ணுங்கன்னு ஃபார்மர் ப்ரொடியூசர் ஆர்கனைசேஷன் பண்ணோம். இப்ப கடல்ல போறவரும் ஒரு விவசாயி தான் அப்படிங்கும் போது அது அந்த farmer producer organisation fisherman producer ஆர்கனைசேஷனா கூட இன்னைக்கு பண்ணுங்க. பெண்கள், மீனவர் குடும்பத்தை சேர்ந்த பெண்களோட இந்த மாதிரி குழுமம் அமைச்சு அவங்களுக்கு அந்த குழுமத்துக்கு தேவையான பணம் கொடுங்க. அவங்க அவங்க தொழிலை பண்ணிக்கிட்டோம், இல்ல இன்னும் கொஞ்சம் விவரமா பண்ணணும், எக்ஸ்பேண்ட் பண்ணணும்னா அவங்களுக்கு பேங்க் மூலமா கடன் கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. முத்ரா லோன் ஸ்கீம்ல அவங்களையும் சேர்த்துக்கங்க. முத்ரா லோன் ஸ்கீம்ல என்ன ஒரு முக்கியமான ஒரு அம்சம், நார்மலா பேங்க்குக்கு போனா சரிங்க உங்களுக்கு லோன் கொடுக்கணும்னா நீங்க உங்க வீட்டு பத்திரத்தை கொடுங்கன்னு, இல்ல உங்ககிட்ட ஏதாவது ஒரு தங்கம் இருக்கா, வளையல் இருக்குதா, அதை வைங்கன்னுவாங்க. அந்த மாதிரி ஒரு செக்யூரிட்டி இல்லாம லோன் கொடுக்க மாட்டாங்க பேங்க்ல. அது பேங்க் ரூல், நம்ம அதை மாத்த முடியாது. ஆனா மோடி ஐயா சொன்னாரு, நான் கேரண்டி கொடுக்குறேன், தங்கமோ இல்ல நிலப்பட்டாவோ இல்ல அவங்க வீடுக்கு மன பேப்பரோ தேவையில்லை. அவங்களுக்கு PM Mudra ஸ்கீம்ல கூட கேரண்டி இல்லாம லோன் கொடுக்கணும், கேரண்டி கவர்மெண்ட் கொடுக்குது அப்படின்னு மோடி ஐயா அந்த திட்டத்தை எடுத்துட்டு வந்தார். இன்னைக்கு நீங்க ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் கடன் கிடைச்சா நான் என்னோட வியாபாரத்தை நல்லா பண்ணுவேன், மீன் வியாபாரம் இன்னும் நல்லா நடக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா பேங்க்ல போய் நீங்க அதுக்கு தேவையான பத்திரம் பேப்பர் ஒண்ணும் காட்ட வேணாம். நீங்க போய் எனக்கு நான் மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவோ இந்த கிராமத்துல இருக்கேங்க, எங்களுக்கு லோன் வேணும், அந்த முத்ரா மூலமா எங்களுக்கு லோன் கொடுங்க அப்படின்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஒருவேளை உங்களுக்கு கஷ்டமா இருக்கு கிடைக்கல அப்படின்னா எனக்கு செய்தி அனுப்புறதுக்கு யார வேணாம், இங்க இருக்கிறவங்க தலைவங்க எல்லார் கையிலும் பேப்பர் கொடுங்க. ஏங்க நான் போன பேங்க்ல அந்த அம்மா வந்து சொல்லிட்டு போயிடுச்சு, பேங்க்குக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு எனக்கு விவரம் கொடுங்க, எந்த பேங்க் உங்களுக்கு மறுக்கிறாங்க நான் பாக்குறேன். இது ஒண்ணுங்க. இன்னொன்னு இதே மாதிரி திட்டம். இப்ப இங்க நீங்க கடலோரத்துல இருக்கீங்க, உங்களுக்கு கிடைக்கிற மீனோ மீனை பதம் பண்ணிட்ட பிறகு திருவான்மியூர் மார்க்கெட்ல போய் தெருவோரத்துல கடையை வச்சுட்டு இல்ல ஒரு தள்ளு வண்டியில நின்னுகிட்டு வியாபாரம் பண்றீங்க. உங்களை யாரும் பேங்க்ல கூப்பிட்டு உங்களுக்கு கடன் வசதியோ எதுவும் கொடுக்க மாட்டாங்க. தெருவோரத்துல வியாபாரம் பண்றவங்க எல்லாருக்கும் திருப்பவும் ஒரு விதமான கேரண்டியும் இல்லாம அவங்க வியாபாரம் பண்றதுக்கு வேணுங்கிற அளவுக்கு டெய்லி நீங்க யாரோ ஒரு நடுவுல தரகர்கிட்டயோ இல்ல வட்டி கொடுக்குற சேட்டுக்கிட்டயோ போய் நீங்க பணம் வாங்கிட்டு வர்றீங்களா? 100 ரூபா கொடுத்தா 90 ரூபா கையில கொடுப்பாங்க. 100 ரூபா கடன் வேணும்னா 90 ரூபா கையில வரும். ஆனா சாயங்காலம் போய் கொடுக்கும்போது திருப்பி 100 ரூபாய் கொடுக்கணும். அதாவது ஒரு நாளைக்கு 10 ரூபாய் வட்டி ஆனாலும் போயிடும். எதிர்கட்சிகள் எல்லாரும் இல்ல இல்ல நம்ம ஏழை மீனவர்களோட வாழ்வாதாரம் போயிடும் அப்படின்னு பொய் பிரச்சாரம் பண்றாங்க. நீங்க பேப்பர்ல என்ன வருதோ என்ன, அங்க இருக்கக்கூடிய ரெக்கார்ட்ஸ நீங்க உங்க இளைஞர்கள் மூலமா அங்க வலைத்தளத்துல போய் பாருங்க, அங்க நடக்கிற சண்டை என்ன. நம்மளுடைய பல வருஷங்களாக பல ஆயிரக்கணக்கான வருஷங்களாக இருக்கக்கூடிய மீனவர்களுடைய அதிகாரங்கள் குறையாம இருக்கிறதுக்கு நாங்க போராடிட்டு இருக்கோமே தவிர இங்க நடக்கிற பொய் பிரச்சாரத்துல வர விஷயத்தை நீங்க நம்ப வேண்டாம். மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை நல்லபடியா முன்னேற்றம்னு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு மோடி. அதனால நீங்க தயவு பண்ணி சில விஷயங்களை நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏதுவா கவர்மெண்ட் கொண்டு வர அந்த பாலிசி மூலமாக நீங்களும் உங்க வாழ்வாதாரத்தை நல்லபடியா வளமாக்கிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட செயல்படுற இந்த கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இந்த கட்சியில நீங்க எல்லாரும் இன்னைக்கு முன் வந்து உறுப்பினரா சேர்றதுக்கு வந்தவங்க உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி. எனக்கு இந்த பேச்சு உங்க முன்னாடி பேசுறதுக்கான வாய்ப்பு அளிச்ச தலைமை எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன்.